மிதுனம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நாளானது எப்படி இருக்கும் என்பதைத்தான் நம்ம அந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் தேடி வரும். அதுவும் நீங்க நீண்ட நாட்களா எதிர்பார்த்த ஒரு செய்திக்காக காத்து கொண்டு இருந்திருப்பீங்க. அந்த செய்தி உங்களுக்கு வராம நீண்ட நாட்களா தள்ளி போய்கிட்டு இருந்திருக்கும். கண்டிப்பா அந்த ஒரு செய்தியானது உங்களை தேடி இந்த ஒரு நேரத்தில் வரும். இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கட்டாயம் ஏற்படும். வேலை உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் அதிகரிக்கக்கூடும். எனவே நீங்க நினைத்த வேலையை உங்களால் நினைத்த நேரத்தில் இந்த ஒரு நேரத்தில் செய்து முடிக்க முடியும். அதே போல நல்ல ஒரு வாய்ப்புகளும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட வேலை உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது விளங்கும். வீட்டு தேவை இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு பூர்த்தியாகும். வீட்டில் ஏதாவது இடத்தை மாற்றி அமைக்கணும், பெயிண்ட் அடிக்கணும், வீடு கட்டணும், வீடை இன்னும் அலங்கரிக்கணும் அப்படின்னு நீங்கள் எது நினைத்தாலும் சரி, அந்த வீட்டு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது கட்டாயம் இருக்கும். வருமானம் அதிகரித்து பணவரவு கூடக்கூடிய நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது இருக்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைத்து கையில் பணமானது இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு புரள தொடங்கும். வியாபாரத்தில் எவ்வளவு லாபம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, ஆனால் இந்த ஒரு நேரத்தில் லாபம் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளும் வியாபாரத்தின் மூலம் இந்த ஒரு நேரத்தில் ஏற்படும். பிரச்சனைகள் ஒரு பக்கம் உங்களுடைய வாழ்க்கையில வந்து கொண்டு இருந்தாலும் உங்களுடைய வியாபாரத்தின் மூலம் அதிக அளவு பணமும் உங்களுடைய கையில் இந்த ஒரு நேரத்தில் புரளத் தொடங்கும். இதனால் பெரிய அளவில் உங்களுக்கு மாற்றங்கள் உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நேரத்தில் ஏற்பட தூண்டும். நீண்ட நாள் வராத கடன் இந்த ஒரு நேரத்தில் வசூலாகும். அது உங்களுடைய நண்பர்களிடமோ இல்லைன்னா உங்க தெரிந்தவர்களுடைய உறவினர்களிடமோ நீங்கள் கொடுத்து வச்சிருந்திருப்பீங்க. நீண்ட நாட்களாக அந்த கடனானது உங்களுக்கு தேடி வராமல் இருக்கும். இதனால் ஒரு பெரிய அளவுக்கு மன உளைச்சலுக்கு நீங்கள் ஆளாவீங்க. ஆனால் இந்த ஒரு பணமானது உங்களை தேடி கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் உங்களை வந்து சேர்ந்துவிடும். இதனால் பெரிய அளவில் நீங்கள் நினைத்ததை இந்த ஒரு நேரத்தில் நடத்தி முடிக்க முடியும். நண்பரிடமிருந்து நல்ல செய்தி வந்து சேர்வதற்கான நல்ல ஒரு நாளாக உங்களுக்கு இந்த ஒரு நாளானது இருக்கும். சகோதரி சம்பந்தப்பட்ட முடிவுகள் இந்த ஒரு நேரத்தில் எடுப்பதற்கான நிலையானது உருவாகும். உங்களுடைய சகோதரிகளுக்கு திருமணம் செய்து வைப்பதாக இருக்கட்டும், சகோதரிகளின் வாழ்க்கையாக இருக்கட்டும், அவருடைய படிப்பாக இருக்கட்டும், சகோதரிகளுக்கு அடுத்து என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்க முடிவெடுக்க வேண்டிய ஒரு நேரம் உங்களுக்கு வந்துவிட்டது. அப்படிப்பட்ட நிலைமையில் நீங்க இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக இருப்பீர்கள். பணவரவு உயர்ந்து உங்களுடைய கையிருப்பு இந்த ஒரு நேரத்தில் கூட தொடங்கும். வியாபாரத்தில் அபிவிருத்தி இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு உண்டாகக்கூடும். இதனால் பெரிய அளவில் உங்களுடைய வியாபாரத்துல நன்மைகளானது ஏற்படும். இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய பலம் அப்படிங்கிறது உங்களின் திட்டங்கள் வெற்றி பெற நண்பர்களின் உதவியானது உங்களுக்கு இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கும். இதனால் நீங்க நினைத்த திட்டங்களோ நினைத்த வேலைகள் தொழில்கள் என அனைத்திலும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களின் உதவிகளின் மூலம் அதில் உங்களால் வெற்றியடைய முடியும். சாமர்த்தியமான நடவடிக்கை உங்களுக்கு நன்மை நன்மையை இந்த ஒரு நேரத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாமல் எடுக்கின்ற முடிவுகளின் மூலம் இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு நன்மையானது கண்டிப்பாக கிடைக்கும்.
இன்று உங்களுடைய பலவீனம் அப்படிங்கிறது மற்றவங்க விஷயங்கள்ல நீங்க தலையிட்டு பேசுவது அது உங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகளை நீங்க கண்டிக்க முடியாமல் இந்த ஒரு நேரத்தில் தடுமாறுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளாகவும் உங்களுக்கு இன்று இந்த ஒரு நாளானது மாறும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறது கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். சாட்சி கையெழுத்து போடும்போது எச்சரிக்கையுடன் இருக்கணும். அலுவலகத்துல வேலையில் மட்டும் நீங்க கவனத்தை செலுத்துவது உங்களுக்கு மிகவும் நல்லது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை பெறக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பு அடிங்கள் இந்த ஒரு நேரத்தில் அடைவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு இந்த ஒரு நேரமானது இருக்கும். இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு நேரமாக மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு நேரமானது இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தினசரி பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தினசரி உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும்.